எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
என்ன சிவகாமி, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல. அப்புறம் இருக்காதாடி பேட்டி, என் பேரனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, என் பேத்தி வீட்டுக்கு வந்திருக்கா. அப்படி இருக்கப்ப எனக்கு சந்தோஷம் இருக்காதா என்ன? சொல்லு பார்க்கலாம். ம், சரிதான் பாட்டி. அப்போ இனிமே நாங்கெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியுவோமா, இல்ல புதுசா வந்த பேத்திங்க மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரிவாங்களா? என்னம்மா இப்படி கேக்குற? எப்பதான் இருந்தாலும் எல்லாரும் இந்த பாட்டிக்கு ஒண்ணுதான். நீங்களா இருக்கட்டும், என் பேரன் பொண்டாட்டிங்க எல்லாரும் இந்த பாட்டிக்கு பேரன் பேத்திங்க தான். அதனால இவங்க தான் முக்கியம் அவங்க தான் முக்கியம்லாம் நான் சொல்லவே மாட்டேன். ஆ, அப்படி சொல்லு சிவகாமி. இங்க பாரு சிவகாமி, உங்க புது பேத்தி வந்தவுடனே எங்க ரெண்டு பேரையும் எங்கேயாச்சும் விட்டு கொடுத்து பேசின அவ்வளோதான் பாத்துக்கோ. என்னங்க சிரிக்கிறீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, நான் தான் உன்னை பேர் சொல்லி கூப்பிடுறதே இல்ல. எப்ப கூப்பிட்டாலும் எம்மா வாமா போமானே கூப்பிட்டு பழகிட்டேன். எங்கேயாச்சும் தூரமா இருந்தாதான் சிவகாமின்னு பேர் சொல்லி கூப்பிடுவேன். ஆனா என் பேத்தி பத்தியா வாய்க்கு 300 முறை சிவகாமி சிவகாமின்னு கூப்பிடுறான். அது கேக்குறப்ப ரொம்ப ஆனந்தமா இருக்கு போ.
யோ மனுஷா, என்னையா ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க பாரு, இங்க பேரன் பேத்திங்க பிள்ளைங்கெல்லாம் இருக்காளுங்களேன்னு அமைதியா இருக்கேன் பாத்துக்கோ. இங்க பாருங்க பாட்டி, என்ன நீங்க எங்க முன்னாடி எங்க தாத்தாவை திட்டுறீங்க? அதெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த தாத்தாக்கு சப்போர்ட் பண்றதுக்கு எத்தனை பேர் இருக்கும் தெரியுமா? ஆமா தானே தாத்தா? நீங்க கவலைப்படாதீங்க, எப்பவும் நாங்க உங்க கட்சி தான் தாத்தா.
அப்படி சொல்லுடா பேத்தி, பாத்துக்கோடி, எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு என் பேர பிள்ளைங்க எல்லாரும் இருக்காங்க. அதுவும் முக்கியமா என் பேத்திங்க 2 பேரும் எப்பவும் இந்த தாத்தனுக்கு தான் சப்போர்ட். அதனால உன்னால என்னை எதுவும் சொல்ல முடியாதுடி.
ம், மனுஷா, இங்க இருக்க வரையும் தான் இந்த பேத்திங்க எல்லாம் உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நாமளும் ஊருக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறம் நீ என்கிட்ட தான் வந்தாகணும். அப்புறம் வச்சுக்கிறேன் உன்னை. சிவகாமி, நீ பேசுறதெல்லாம் சரியே இல்லை. எங்க தாத்தாவை பிளாக்மெயில் பண்றல. இங்க பாரு, இனிமே நீங்க இங்க தான் இருக்க போறீங்க. நீங்க எங்க போக போறீங்க? இனிமே போனா எல்லாரும் சேர்ந்து ஊருக்கு போயிட்டு எல்லாரும் ரிட்டர்ன் வந்துடலாம். அதனால பாட்டி இனிமே எங்க கூடவே இருங்க. என்னடா பெட்டி பண்றது? அங்க தோட்டம் துறவு எல்லாம் இருக்குல்லம்மா. வாழை மரம், அப்புறம் தென்னை மரம், வயல்ல வேற நெல் போட்டிருக்குது, அறுவடை வேற நெருங்கிட்டே இருக்குதும்மா. அதனால எல்லா வேலையும் இருக்குதானம்மா. என்னடா பண்றது? நாங்க போய் அங்கேயே இருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் எப்போ பார்க்கணும்னு தோணுதோ அப்போ நீங்களாம் வந்துட்டு போங்கம்மா. என்னம்மா நீங்க பேரன் பேத்திங்க எல்லாரும் சொல்றாங்கல்ல, நீங்களும் இங்கே இருந்தீங்கன்னா அவங்க கூட சந்தோஷமா பேசி சிரிச்சு இருக்கலாம்லம்மா. அங்க போய் நீங்க ரெண்டு பேர் மட்டும் தனியா உங்களுக்கும் கஷ்டமா தானம்மா இருக்கும். ஆமாம்மா, இருந்தாலும் என்ன பண்றது? தோட்டத்துல வயல்லையே வேலை பார்த்துட்டு இந்த மாதிரி வீட்டில் சும்மா இருக்க முடியல. அது என்னமோ கஷ்டமா இருக்குது. அதனால தான் சொல்றேன். அதெல்லாம் போக போக சரியாயிடும்மா. உங்க பேரன் பேத்திங்க கூட இருந்தாவே உங்களுக்கு டைம் போயிடும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு சொல்லவா வேணும், குட்டி புள்ள தான் ஒருத்தி வீட்லயே இருக்காளே, அவ அங்கேயும் இங்கேயும் ஓடி ஆடி விளையாடுறத பார்த்தாவே உங்களுக்கு நேரம் போயிடும்.
அது வேணா கரெக்டு தாம்மா. என்னதான் என் பேர பிள்ளைங்க இருந்தாலும் கொள்ளு பேத்திய வந்து பார்த்தாதான் மனசுக்கே சந்தோஷமா இருக்கு. என் பேத்தி என் கிட்ட வந்து தாத்தா தூக்குங்க, தாத்தா விளையாடலான்னு கேட்டுட்டே இருப்பா. நல்லா இருக்கும் தெரியுமா? அந்த புள்ள என் காலையே சுத்தி சுத்தி வரும். எனக்கும் இங்க இருந்து போகணும்னு மனசே இல்லம்மா. பேரன் பேத்திங்க கூடயே இருக்கணும்னு தான் தோணுது. என்ன பண்றது, பார்க்கலாமா?
அப்பா வாயை திறந்து ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் என்ன? இதுக்கப்புறம் நீங்க இங்க தான் இருக்கீங்க. தோட்டத்தை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்கப்பா. நமக்கு நம்பிக்கையான ஆளுங்க அங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கள வச்சு நம்ம பாத்துக்கலாம். மாசம் ஒரு முறை கண்டிப்பா போய் நம்ம ஊர்ல 2 நாள் இருந்துட்டு வரலாம்ப்பா. அதனால கவலைப்படாதீங்க. இனிமே நம்ம எல்லாரும் ஒன்னாதான் இருக்க போறோம்.
பார்க்கலாம் யா.
அம்மா எங்க உங்க மருமக 2 பேரையும் ஆளையே காணோம், கிச்சன்லயே இருக்காங்க. அப்படி என்ன வேலை கொடுத்துருக்கீங்க?
டேய் என்னங்கடா, 6 பிள்ளைங்களுக்கு அப்பனா இருக்கீங்க, இந்தம்மா இன்னைக்கு என்ன பண்ணுவோன்னு தெரியாது. டேய் பேரனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, அப்போ அடுத்து என்ன பண்ணுவாங்க? வீட்டில் சாங்கிய சம்பிரதாயம் எல்லாம் பண்ணணும்லடா, அதான் வேலை கொடுத்துருக்கேன். அவங்க 2 பேரும் கிச்சனில் தான் இருக்காளுங்க. என்ன வேணும் உனக்கு?
ஆமாம்மா, சரி சரி சரி, சும்மா தான் கேட்டேன், எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஏண்டி பேத்திங்களா, உங்களுக்கெல்லாம் தூக்கம் வரலையாடி? மணி 8 ஆச்சுடி, இன்னமா தூங்காமல் இருக்கீங்க? அதுவும் 2 நாளாக வேலை செஞ்சு இன்னைக்கு காலையிலேருந்து உடம்பு அலுப்பாக இருந்திருக்கும். போய் படுத்தீங்கன்னா நல்லா தூங்கலாம்ல. போங்கடி, போய் தூங்குங்க போங்க. ஆ பாட்டி, என்ன என்ன 8 மணி தான் பாட்டி ஆகுது, இப்போவே தூங்க சொல்கிறீங்க? நாங்கள் தூங்கலாம் 10-11 மணி ஆகும் தெரியுமா? இப்போவே போய் படுத்தாலும் தூக்கம் வராது பாட்டி. ஏய் என்னடி, மற்ற நாளுனா சரி, ஆனால் இன்னைக்கு கல்யாணம்லாம் முடிஞ்சு உடம்பு அலுப்பா இல்லையாடி உங்களுக்கு? ஆமாம் பாட்டி, எனக்கு டயர்டாக தான் இருக்கேன். ஆனால் அண்ணிங்க 2 பேரும் ரூமில் இருக்காங்களா? அதான். என்னம்மா அண்ணிங்க 2 பேரும் ரூம்ல இருந்தா என்ன? நீங்க 2 பேரும் இன்னைக்கு ஒரு நாள் தூங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கயல் ரூம்லேயே படுத்துக்கோ. ஆமாக்கா வாங்கக்கா, இவங்க நம்மளை தூங்க வைக்காம விட மாட்டாங்க போல. நாம 2 பேரும் போய் இன்னைக்கு சேர்ந்து படுத்து தூங்கலாம்க்கா. ரொம்ப நாள் ஆச்சு நாம 2 பேரும் ஒரே ரூம்ல தூங்கி. போலாம் வாங்கக்கா. <laughs> சரி கயல் வா. ஓகே தாத்தா பாட்டி, குட் நைட், நாங்க போய் தூங்குறோம்.
ஆ சரி மக்கா, போங்க.
டேய் கூறு கட்டவனே, பிள்ளைங்க முன்னாடி இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு பார்த்தா அவளுங்க 2 பேரும் வயசு பிள்ளைங்கடா, என்னடா நினைப்பாளுங்க? அவளுங்களுக்குலாம் இதெல்லாம் தெரியக்கூடாதுடா. தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் அதை பற்றி நம்மளாம் பேசக்கூடாதுடா அவங்க முன்னாடி. சொன்னா புரிஞ்சுக்கோங்க, புரியுதா? இதுக்கப்புறம் பிள்ளைங்க முன்னாடி எதுவும் கேட்காதீங்கடா.
மன்னிச்சிடுங்கம்மா, அது ஏதோ தெரியாம.
டேய் அதான் உன் புள்ள கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என் முதல் பேத்திக்கு கல்யாணம் பண்ணணும்னு பேச்சு எடுத்திருந்தோம்ல, இப்போதான் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தானடா. இதுக்கப்புறம் பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிங்க. அடுத்த கல்யாணம் அவளுக்கு தான் பண்ணணும், சரியா?
சரிங்கம்மா, நல்ல நாளா பார்த்து ஜாதகத்தை எடுத்துடலாம்.
ம் சரியா. அக்கா பால்லாம் காய்ச்சி ரெடியாக இருக்குக்கா. அங்கே அனுவா அனிதாவை ரெடி பண்ண சொல்லிட்டு வந்தோம், ரெடி பண்ணியிருப்பாக்கா. போகலாமா? டைம் ஆகுதுக்கா, மணி 8 ஆயிடுச்சு. 8:30க்கெல்லாம் நல்ல நேரம்னு அத்தை சொன்னாங்கல்ல. ம் ஆமாம் கோமதி, பால் ரெடியாக தானே இருக்கு. சரி வாமா, எடுத்துகிட்டு போகலாம். பிள்ளைங்க வேற ஹாலில் இருக்காங்களேக்கா. இல்லைம்மா, யாரும் ஹாலில் இல்லை. அத்தை ஏற்கனவே பேசி அவங்க 2 பேரையும் ரூம்க்கு அனுப்பிட்டாங்களாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாமா நம்ம போகலாம். அப்பனா சரிங்கக்கா, போகலாம்.
அனிதா ரொம்ப அழகா இருக்கம்மா. அக்கா. என்ன அனிதா? அது அக்கா, அது எனக்கு புரியுது அனிதா, நீ எதுக்கு தயங்குறனோ என்னால் புரிஞ்சுக்க முடியுது. உன் மனசில் இருக்க தயக்கம் கரெக்டு தான், அது எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்கிறது தான். அக்கா, எனக்கு ரொம்ப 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 பயமாக இருக்கு. நான் எப்படிக்கா அவரை போய் எப்படி ஃபேஸ் பண்ணுறது? எனக்கு என்ன சொல்கிறதுனே இப்போ தெரியல. எனக்கு புரியுதுமா அனிதா, எல்லாருக்குமே இந்த மாதிரி தான் இருக்கும், பதட்டமாக தான் இருக்கும். ஆனால் அவர் இப்போ உன்னோட புருஷன், உனக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அவருக்கு உன்கிட்ட எல்லா உரிமையும் இருக்கு, அதே மாதிரி உனக்கும் அவர்கிட்ட எல்லா உரிமையும் இருக்கு. புரியுதா? நீ தான் கொஞ்சம் பார்த்து பக்குவமா. சோ, என் மனசில் இருக்க பயம் இவங்களுக்கு புரியலையே. இவ்வளோ நல்லா ஒரு எம்டியாக பார்த்துட்டு ஹஸ்பண்டாக பார்க்குறதே இன்னைக்கு தான். இப்போ ஐயோ, நான் என்ன பண்ணுறது? என் மனசு வேற என்னென்னமோ சொல்லுது. இவ்வளோ பதட்டமா பயமா நெஞ்சு வேற படபட நடிச்சுக்குதே, என்ன பண்ணுறது? என்ன அனிதா, ஏதோ யோசிச்சுட்டே இருக்க? நீ யோசிக்கிறதெல்லாம் கரெக்டு தாம்மா. இந்த மாதிரி டைமில் எல்லா பொண்ணுக்கும் இருக்க ஃபீலிங் தான். பதட்டமாக இருக்கும், பயமாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு தான். நீ அங்கே போய் பேசி கொஞ்ச நேரம் பழகுனீங்கன்னா அதெல்லாம் சரியாயிடும், சரியா? அதனால் அதை பற்றிலாம் ரொம்ப யோசிக்காத. நான் சொல்கிறேன்ல, நம்புமா, உண்மையாக தான். உள்ளே போய் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா எல்லா படப்படப்பும் சரியாயிடும். அதனால் அதை பற்றி ரொம்ப யோசிக்காத, சரியா? ம், சரிங்கக்கா. சரி சரி, பதட்டத்தெல்லாம் விடு. ரெடியாக இருக்கல்ல? 8:30 மணிக்கெல்லாம் நேரம் நல்லா இருக்குன்னு அத்தை சொன்னாங்க. அதனால் பால்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்க, கொண்டு வந்து தருவாங்க. நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? அது மாதிரியே நடந்துக்கோ, சரியா? ம்.
அண்ணா போதும் தானே டெக்கரேஷன்? இல்ல வேற எங்கேயாச்சும் பூலாம் போடணுமா? இல்லடா போதும் போதும். சரி வா, ரூம் ரெடியா இருக்குல்ல. கார்த்திகை வந்து உள்ள இருக்க சொல்லலாம் வா. ஆ சரிங்கண்ணா. என்னடா மச்சான் ஒரே ஜாலியா இருக்க போலயே. என்னடா எதுவுமே பேசாம அமைதியா இருக்க? உள்ளுக்குள்ள ஏதாவது பண்ணுதா என்ன? எல்லாருக்கும் இந்த டைம்ல பதட்டம் இருக்குதான்டா மச்சான் தெரியும். அதனாலதான் அப்படி இருக்க போல. ஆனா ஜாலியா தானே இருக்கேன். பாத்துடா மச்சான், கொஞ்சம் பார்த்து பொறுமையா பக்குவமா ஹேண்டில் பண்ணு. ஏன்னா தங்கச்சி பாவம்ல. என்னடா நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்க, எதுவுமே பேசாம இருக்க, சந்தோஷத்துல வாய் அடைச்சு போய் நிக்கிறியோ? கொஞ்ச நேரம் எங்ககிட்ட பேசிட்டு போடா. இன்னையில இருந்து சார் ஃபேமிலி மேன் ஆயிட்டீங்க, இதுக்கப்புறம் எங்க கிட்ட எல்லாம் இந்த மாதிரி ஜாலியா பேசுவீங்களா மாட்டீங்களோ? அதான்டா கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாம்ல. பேசணும் அதானே, நீ பேசி முடிச்சிடுறா, அதுக்கப்புறம் நான் பேசுறேன். என்னடா மச்சான், ஃப்ரெண்டுக்கு சில பல அட்வைஸ்லாம் சொல்லலான்னு பார்த்தா இதெல்லாம் தப்பா என்ன? தப்பே இல்லை. ஆனா ஏதாச்சும் நடக்கிற மாதிரி இருந்தா இந்த அட்வைஸ்க்கெல்லாம் யூஸ் இருக்கு. எதுவுமே நடக்காத பட்சத்துக்கு எதுக்கு இதை தேவையில்லாம அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு தான் தெரியல. அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
டேய் என்னடா சொல்ற? அங்க ரூம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்கடா. இப்ப வந்து நீ என்ன இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்க? சூர்யா, நீ எல்லாம் புரிஞ்சுதான் பேசுறியா? டேய் கல்யாணம் வரையும் அது ஓகே சூர்யா, பட் மத்ததெல்லாம் அடுத்த லெவலை பத்தி நான் யோசிக்கவே இல்லை, என்னால முடியாது. டேய் லூசா நீ, கல்யாணத்துக்கு முன்னாடி வரையும் நீ பேசினது எல்லாத்துலயும் ஒரு லாஜிக் இருந்தது, ஓகே. பட் இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா, உன்னை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கா, அவளுக்கும் ஃபீலிங்ஸ்லாம் இருக்கும் மச்சான், புரிஞ்சுக்கோடா. நீ அவளையும் தான் ஹர்ட் பண்ண போற, உனக்கு புரியுதா? சூர்யா, நீ சொல்றது எல்லாமே எனக்கு புரியுது, எனக்கு எல்லாம் தெரியுது. ஆனா புரிஞ்சுக்கோடா, என் மனசு என்னமோ அடுத்த லெவலுக்கு போக மாட்டேங்குது சூர்யா. அது எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், என்னால இப்போ முடியாதுடா. ஷூ, இவன் என்ன இப்படி பேசிட்டு இருக்கான்? கொஞ்ச நாளா அவன் நல்லா தானே இருக்கான், நிறைய சேஞ்சஸ் இவன் கிட்ட இருக்குன்னு நினைச்சேன். சரி ஓகே, என்னால புரிஞ்சுக்க முடியுது. பட் அனிதாவை ஹர்ட் பண்ணுவானோ? அனிதா என்ன நினைப்பா? இது இவனுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? சொன்னா புரிஞ்சுக்கவும் மாட்டேன்றான். இதுக்கப்புறம் டீட்டெயிலாக நான் எப்படி சொல்ல முடியும்? கார்த்தி, சூர்யா, நீ சொல்ல வர்றது என்னன்னு எனக்கு புரியுது. ஆனா நீ என்னையும் புரிஞ்சுக்கூடா மச்சான். உனக்கு என்னை பத்தி தெரியும்ல. என்னால டக்குன்னு எதுவும் முடியலடா. இப்போ நான் கொஞ்ச நாளா சேஞ்சஸ் என்கிட்ட இருக்கு, நான் இல்லைன்னு நானும் சொல்ல மாட்டேன், எனக்கே தெரியுது. பட் முழுசா என்னால முடியல மச்சான். அது எனக்கு என் மனசு உனக்குல புரிஞ்சுக்க முடியலையா? என்னால எல்லாம் புரிஞ்சுக்க முடியுது கார்த்தி, இருந்தாலும். டேய் சூர்யா, கார்த்தியை கூட்டிட்டு வா. ஆ தோ வரோண்ணா. சரி கார்த்தி, உனக்கு என்ன தோணுதோ அதுவே பண்ணு, பட் ரொம்ப ஹர்ட் பண்ணிடாதடா, அவ்வளோதான். சரி வா போலாம்.
ஆமாடி, ரெடி ஆயிட்டியா? என் மருமக ரொம்ப அழகா இருக்காளே. ஆமாக்கா, இன்னைக்கு நம்ம மருமக பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கா. அனு சூப்பரா ரெடி பண்ணியிருக்கான். அனிதா, இந்தாம்மா பால். அனிதாம்மா, பார்த்து பக்குவமா நடந்துக்கோமா. அனு, எல்லாம் சொல்லிட்டியாடா? ஆ, நான் எல்லாம் சொல்லிட்டேன் அத்தை. சரிடா அனு, டைம் ஆச்சு பாரு. அனிதாவை ரூம் கிட்ட கொண்டு போய் விட்டுட்டு வந்துடு. ம் சரிங்க அத்தை. அனிதா போலாமா? ஆ சரிங்கக்கா.
ரூம் எல்லாம் இப்படி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஷோ, சூர்யா சொல்றதெல்லாம் கரெக்டு தான், இருந்தாலும் ஏன் என் மனசு அடுத்த லெவலை பற்றி யோசிக்கவே மாட்டேங்குது? ஒருவேளை நான் இப்போ சொல்றதை கேட்டு அனிதா ஏதாச்சும் ஹர்ட் ஆயிடுவாங்களோ? அதுக்காக நான் என்ன பண்ண முடியும்? என்னால் அடுத்த லெவல் பற்றி இப்போதைக்கு யோசிக்க முடியல. அது
ம் அனிதா உள்ள போமா.
சின்ன சின்ன கிளியே, பஞ்சவர்ண கிளியே,
இன்னைக்கு எவ்வளோ அழகா இருக்காங்க.
இப்போ என்ன பண்றது? இது அவர்கிட்ட கொடுக்கணுமே, வார்த்தையே வர மாட்டேங்குது. ஐயோ அனிதா, உனக்கு என்னடி ஆச்சு? இன்னைக்கு ஏன் இப்படி ரியாக்ட் பண்ற?
நம்ம கூப்பிடாம உள்ளேயே வர மாட்டாங்களோ? இங்கே நின்றுட்டு இருக்காங்க. அனிதா, என்னாச்சு? ஏன் அங்கேயே நிக்கிறீங்க? இங்க வாங்க.
ஆ, ஒன்றும் இல்லைங்க, சும்மாதான். இந்தாங்க பால்.
ரொம்ப பயத்துல இருக்காங்களோ? வாய்ஸே தடுமாற்றமா இருக்கு.
ஏங்க இந்தாங்க, அத்தை உங்ககிட்ட பால் கொடுக்க சொன்னாங்க, இந்தாங்க.
சரி கொடுங்க.
நான் வேர் வேறாய் அடவே தேனே, ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே. பெண்ணேனே பெண்ணல்ல அக்ஷய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன்.
அனிதா, ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? வந்து உட்காருங்க.
சார், அது அத்தைலாம் சொல்லி தான் அனுப்புனாங்க. உங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க சொன்னாங்க. கொஞ்சம் எந்திரிச்சு நிற்கிறீங்களா?
என்ன?
ம், அது
அனிதா ப்ளீஸ், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அம்மா வந்து அந்த காலத்து ஆளுங்க, அவங்க அப்படிதான் சொல்வாங்க. அதை ஃபாலோ பண்ணணும்னு ஒன்றும் இல்லை. வந்து உட்காருங்க.
இல்லை சார், அது புருஷனுக்கு கொடுக்குற மரியாதை அப்படின்லாம்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அனிதா. உங்களுக்கு காலில் விழுந்தா மட்டும்தான் என் மேல மரியாதை இருக்குன்னு அர்த்தமா என்ன? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வந்து உட்காருங்க வாங்க.
அது சார், அது
இப்போ நீங்க உட்காரலன்னா நான் எந்திரிச்சு பேசலான் இருக்கேன். என்ன பண்ண போறீங்க? உட்கார போறீங்களா இல்ல நான் எந்திரிக்கட்டுமா?
இல்லைங்க, நானே உட்கார்றேன்.
ம். என்னாச்சு? ஏதோ பதட்டமா இருக்க மாதிரி தெரியுது.
அப்படியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
அனிதா, எனக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். பேசலாமா?
ஆ சொல்லுங்க சார், எனக்கும் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
அப்படியா? அப்போ நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, அதுக்கப்புறம் என்னன்னு நான் சொல்றேன்.
இல்லைங்க, ஃபஸ்ட்டு நீங்களே சொல்லுங்க, அப்புறமா நான்.
சரி ஓகே. அனிதா, நான் சுத்தி வளைச்சிலாம் பேச விரும்பல. நமக்கு எப்படி மேரேஜ் நடந்ததுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். நான் கண்டிப்பா சொல்றேன், எனக்கு 100% ஒத்துக்கிட்டு தான் இந்த மேரேஜ் நடந்தது. நான் விருப்பம் இல்லாமலாம் உங்க கழுத்துல தாலி கட்டல. நான் விரும்பி தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். I know that. But ஆனா நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ரிலேஷன்ஷிப் என்னால் யோசிக்க முடியல அனிதா.
I know Anitha, நான் இதை சொல்கிறப்ப உங்களுக்கு ஹர்ட்டிங்காக இருக்கும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்ககிட்ட எனக்கு மறைக்க பிடிக்கல, அதான் நான் ஃப்ராங்காகவே சொல்கிறேன். எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அனிதா. மேரேஜ்க்கு நான் ஒத்துக்கிட்டேன், மனப்பூர்வமாக ஒத்துக்கிட்டேன். பட் நெக்ஸ்ட் லெவல் நான் யோசிக்கல. எனக்கு கண்டிப்பாக கொஞ்சம் டைம் வேணும். உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா? இதுதான் நான் உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன். ஏதாச்சும் சொல்லுங்க அனிதா, ஏதாச்சும் ப்ராப்ளம்னா.
நானும் இதை தான் பேசணும்னு நினச்சேன். எப்படியோ அவரே பேசிட்டாரு. இப்போதான் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்கு.
அனிதா, உங்ககிட்ட தான் சொல்கிறேன், எதுவுமே ரிப்ளை பண்ண மாட்டேன்றீங்க. I know it will hurts, but கொஞ்சம் டைம்.
அப்பா, எனக்கு இப்போதான் சார் நிம்மதியாக இருக்கு.
வாட்?
ஐயோ அனிதா, மனசுல சொல்றேன்னு நினைச்சு சத்தமா சொல்லிட்டியேடி. இப்போ என்ன சொல்லி சமாளிக்க போற?
Anitha, come again. என்ன சொன்னீங்க? எனக்கு புரியல. இப்பதான் உங்களுக்கு நிம்மதியா இருக்கா? என்ன சொல்ல வரீங்க?
அது ஏங்க, அது நானும் இதை தான் உங்ககிட்ட பேசணும்னு நினச்சிட்டே வந்தேனா, நீங்களும் அதே சொன்னனால தான் அந்த மாதிரி சொன்னேன். மற்றபடி வேறெல்லாம் எதுவும் இல்லை.
என்ன சொன்னீங்க? உண்மையாவே இதை தான் பேசணும்னு நினைச்சீங்களா? உங்களுக்கு இதுல எந்த ப்ராப்ளமும் இல்லையா அனிதா?
சார், இதில் எனக்கு என்னங்க ப்ராப்ளம் இருக்க போகுது? எனக்கெல்லாம் எந்த ப்ராப்ளமுமே இல்லை. உங்களுக்கே தெரியும், இத்தனை நாளாக உங்களை எம்டியாகவே பார்த்துட்டு இப்போ கொஞ்ச நாளாக தான் அது இப்போ தாலி கட்டினதுக்கப்புறம் தான் ஹஸ்பண்டாகவே பார்க்குறேன். அப்படிங்கிறப்போ எனக்கும் டைம் வேணும்ல. டக்குன்னு இதெல்லாம்.
அனிதா, சீரியஸாக தானே சொல்றீங்க? உங்களுக்கு இதுல எந்த ப்ராப்ளமும் இல்லையே? அப்போ கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம்ல?
ம்.
ம், சரி, ஓகே அனிதா. அப்புறம் உங்ககிட்ட இன்னொரு விஷயத்தை பற்றி பேசணும்னு நினச்சேன். இன்னைக்கு காலையில் நடந்ததை பற்றி உங்ககிட்ட பேசணும்னு ஆஃப்டர்நூனே நினச்சேன். பட் என்னால் பேச முடியல. அதான் நீங்கள் இப்போ ஓகே தானே? இல்லை இன்னும் அதே பதட்டம்? அனிதா, அனிதா ரிலாக்ஸ். நான் சும்மா நார்மலாக தான் கேட்டேன். திருப்பியும் நீங்கள் சாரி அனிதா, கேட்டிருக்க கூடாது. I'm sorry. நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க.
இல்லைங்க, நீங்கள் கேட்டதெல்லாம் எந்த தப்பும் இல்லை. டக்குன்னு எனக்கு அதெல்லாம் ஞாபகம் வந்துருச்சா, அதான் ஒரு மாதிரி.
சரி ஓகே, ஒன்றும் இல்லை அனிதா, விடுங்க. அதான் அவனை ஜெயிலில் போட்டாச்சுல்ல, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது. சரியா? ரிலாக்ஸாக இருங்க.
இல்லைங்க, என்னதான் அவனை ஜெயிலில் போட்டிருந்தாலும் அதுக்கு முன்னாடி எப்படி தெரியுமா இருந்துச்சு? கரெக்டான நேரத்தில் எனக்கு ஆதியும் அண்ணாவும் மட்டும் வராமல் இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்னு நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு, பயமா இருக்கு. அவன் என்ன நல்லா சொன்னான்னு தெரியுமா? சொல்லி என் கழுத்துக்கிட்ட தாலியெல்லாம் கொண்டு வந்துட்டான். நான் ரொம்ப பயந்துட்டேங்க.
சாரி அனிதா.
நீங்கள் எதுக்கு?
இல்ல அனிதா, அந்த மெசேஜ் பார்த்தோன்னே நானும் வரணும் தான் கிளம்புனேன். ஆனா ஆதியும் சூர்யாவும் தான்.
இல்லைங்க, நீங்கள் அங்கே இருந்தது தான் கரெக்டு. நீங்களும் மண்டபத்தில் இல்லைன்னா கண்டிப்பாக வேற மாதிரி பிரச்சனை வந்திருக்கும்ல. எல்லாரும் இன்னும் ஏதாச்சும் தப்பாக தான் பேசியிருப்பாங்க. இப்போ யாருக்கும் எதுவும் தெரியாத மாதிரியே முடிஞ்சிருச்சுல்ல. அது வரையும் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
சரி ஓகே அனிதா, இப்போ அதை நினச்சி எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க சரியா? இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. நான் இருக்கேன்ல அனிதா, என்னை மீறி தான் உங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் வரும். நான் இருக்க வரையும் நீங்கள் எதுக்கும் பயப்படக்கூடாது. இனிமே எல்லாத்துக்கும் எல்லாவுமா நான் இருப்பேன் சரியா?
ம்.
அறவே இல்லை உறக்கம், அதற்கும் இல்லை இரக்கம். இமைகள் ஒன்றாக எப்போதும் சேராமல்.
அனிதா, இப்போ ரிலாக்ஸ் ஆக போறீங்களா இல்லையா? சரி ஒன்று பண்ணலாமா? வெளியே போயிட்டு வரலாம் வாங்க.
வெளியே வா. எங்கங்க?
எங்கேயும் இல்லை அனிதா, இங்கே தான் நம்ம வீட்டிலே தான் கீழே லான் வரையும் சும்மா போய் நடந்துட்டு வரலாம்.
ஆனால் இப்போ வெளியே போகிறப்ப யாராச்சும் பார்த்துட்டாங்கன்னா எங்க ரூமை விட்டு வெளியவே வரக்கூடாதுன்னு அத்தை சொல்லி தான் அனுப்புனாங்க.
அனிதா, அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, டைம் பார்த்தீங்களா 9:30 ஆயிடுச்சு. கண்டிப்பாக யாரும் முழிச்சிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு எல்லாருக்குமே உடம்பு அசதியாக தான் இருக்கும் அனிதா. எல்லாருமே படுத்திருப்பாங்க. அப்படியே முழிச்சிருந்து யாராச்சும் ஏதாச்சும் கேட்டாங்கன்னா நான் பார்த்துக்கிறேன், நான் பதில் சொல்லிக்கிறேன் சரியா? நீங்க ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க, வாங்க கொஞ்ச நேரம் சும்மா அப்படியே போய் நடந்துட்டு வரலாம். ரிலாக்ஸாக இருக்கும்ல.
ம் சரிங்க, போகலாம். அட, ரொம்ப அழகாக இருக்குங்க. எவ்வளோ பூ வச்சுருக்கீங்கல்ல, சூப்பராக இருக்கு. அதுவும் இதுக்கு லைட் செட்டிங்ஸ்லாம் போட்டிருக்கிறது தான் இன்னும் ரொம்ப அழகாக இருக்கு.
இதெல்லாம் நான் எதுவுமே பண்ணதில்லை அனிதா. அன்னிக்கு கார்டனிங்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்க வந்ததுக்கப்புறம் நிறைய இதில் சேஞ்ச் பண்ணாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஃப்ளவர்ஸ் வாங்குவாங்க. எப்படிலாம் அழகாக டெக்கரேட் பண்ண முடியுமோ இது பண்ணது எல்லாமே அண்ணி தான். அவங்களுக்கு கார்டனிங்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ம், சூப்பராக இருக்குங்க.
சரி, உங்களுக்குலாம் கார்டனிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கா என்ன? ஏன்னா நிறைய பேருக்கு ஹாபிஸ் இருக்கும்ல, அது மாதிரி கேட்குறேன்.
ம், ஆமாங்க, எனக்குமே கார்டனிங்னா ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்லேயுமே நிறைய வெரைட்டி ஆஃப் ஃப்ளவர்ஸ் நான் தான் வாங்கிட்டு வந்து வைப்பேன். ஆனால் இந்த அளவுலாம் டெக்கரேட் பண்ணுற அளவு எனக்கு டைம் கிடைக்காது. பட் அப்பப்போ எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுவேன். மற்றபடி எனக்கு பெயிண்டிங் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். அப்பப்போ சும்மா இருக்கப்ப பெயிண்ட் பண்ணுவேன். அப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சமைக்கிறது பிடிக்கும். அது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி சாப்பிடுவேன். இவ்வளோதான் மேக்ஸிமம் ஹாபீஸ்னால். மற்றபடி வேறு என்ன, வேறெல்லாம் அவ்வளோவா சொல்கிற அளவு எதுவும் இல்லைங்க.
பரவாயில்லையா அனிதா, பல திறமைகள் வச்சிருப்பீங்க போலயே. அப்போ இனிமே வெரைட்டி வெரைட்டியா சமைச்சு கொடுப்பீங்க கரெக்டா?
ஆ ஏங்க அதெல்லாம் ட்ரையல் தாங்க. நல்லா இருக்குமா நல்லா இருக்கான்லாம் தெரியாது. உண்மையாகவே அனு அக்கா சூப்பராக சமைப்பாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் நான்லாம் அதில் 10% கூட வரமாட்டேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சது தான். தெரியலனா யூடியூப்பை பார்த்து சமைப்பேன், அவ்வளோதானே தவிர நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி நான் ஒன்றும் நிறைய நல்லாலாம் சமைக்க மாட்டேங்க.
ஆனா அன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்தப்ப சமைச்சது டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சே.
ஏங்க அதெல்லாம் சமைப்பேன். வீட்டில் சமைக்கிறது எல்லாமே அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வெரைட்டியாக கேட்டிங்கல்ல, அது மாதிரிலாம் எனக்கு சமைக்க தெரியாது. ஆனால் வீட்டில் சாம்பார் செய்கிறது, பொரியல், குழம்பு, ரசம் இந்த மாதிரிலாம் சமைப்பேன்.
அது தெரிஞ்சாவே போதும் மேடம்.
ம்.
சரி வாங்க அந்த பக்கம் போலாம். அங்க சேர்ஸ்லாம் போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் கார்டனிங் மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. பட் ஃப்ளவர்ஸ் இருக்காது, லான் மாதிரி இருக்கும். அங்க போலாமா?
ஆ சரிங்க. Sir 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 sir, இது இது போச்சு போச்சு, இங்க பாருங்க.
என்னாச்சு திடீர்னு என்னாச்சு உங்களுக்கு?
ஏங்க இங்க கீழே பாருங்க, என் ட்ரெஸ்ல பூச்சி பூச்சிங்க, அது தள்ளி விடுங்க. ஐயோ எனக்கு எங்க தள்ளி விடுங்க. என்னங்க பார்த்துட்டே இருக்கீங்க? எங்க மேலே ஏறுங்க, தள்ளி விடுங்க, எனக்கு பயமா இருக்கு.
அனிதா, சீரியஸா இந்த பூச்சிக்கு பயப்படுறீங்க? ஏங்க அது ஒரு பூச்சி தாங்க, தள்ளி விடுங்க.
எங்க ப்ளீஸுங்க தள்ளி விடுங்க.
இந்த பூச்சிக்கெல்லாம் பயப்படுற அனிதாவை இப்பதான்ப்பா பாக்குறேன். சரி சரி இருங்க.
இளையவளின் இடையொரு நூலகம் படித்திடவா பனிவிழும் இரவுகளாயிரம். இடைவெளி எதற்கு சொல் நமக்கு, முன்னானம் ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன? என்னை தீண்டக்கூடாதென வானோடும் சொல்லாத வங்கக்கடல், என்னை ஏந்த கூடாதென கையோடு சொல்லாத புல்லாங்குழல். நீ தொட்டால் நிலவினில் கரைகளும் நீளுமே, விழிகளில் வழிந்திடும் அழகு நீர்வீழ்ச்சியே.
ஓகே அனிதா, இப்போ ரிலாக்ஸா இருக்கீங்க தானே?
ம்.
சரி அப்போ தூங்கலாமா? ரொம்ப டயர்டா இருக்கு அனிதா.
ஆ சரிங்க. எங்க பாய் தலகாணி எங்கே இருக்குன்னு சொல்லுங்க. நான் எடுத்துகிட்டு வந்து போட்டு நான் தூங்குறேன். நீங்கள் மேலே படுத்துக்கோங்க.
என்ன எதுக்கு?
ஆ நீங்கள் என்னங்க, அதான் நமக்குள்ள ஒன்றும் இல்லைன்னு பேசிட்டோம்ல. நான் கீழே படுத்துக்கிறேன், நீங்கள் மேலே படுத்துக்கோங்க.
அனிதா, நமக்குள்ள இப்போதைக்கு ஒன்றும் வேண்டான்னு தான் சொல்லியிருக்கனே தவிர லைஃப் லாங் நமக்குள்ள ஒன்றும் நடக்காம இருக்க போறதில்ல, புரியுதா? இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும். உங்களுக்கும் டைம் வேணும், எனக்கும் டைம் வேணும், அவ்வளோதான். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. நீங்களும் நானும் அஃபிஷியலாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். நீங்கள் இப்படி தனியாக படுக்கணும் கீழே படுக்கணும்லாம் எந்த அவசியமும் கிடையாது. நீங்களும் மேலேயே படுங்க, நானும் மேலேயே படுத்துக்கிறேன். இவ்வளோ பெரிய பெட் இருக்கு, இதை விட்டுட்டு நீங்கள் எதுக்கு கீழே படுக்கணும்?
இல்லைங்க, இருந்தாலும் ஒரு கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமான்னு தெரியலல்ல, அதான்.
அனிதா, சின்ன பிள்ளை மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இதுல கம்ஃபர்டபுள் இருக்கிறதுக்கு என்ன இருக்கு? எனக்கு இந்த மாதிரி உருண்டு பிறண்டு படுக்கிற பழக்கம்லாம் கிடையாது. நான் எப்படி தூங்குறேனோ அதே மார்னிங் தான் மார்னிங்கும் எந்திரிச்சிருப்பேன். அதனால நீங்க தாராளமா படுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அது இவ்வளோ பெரிய பெட் இருக்கு, இந்த சைடு நான் படுக்க போறேன், அந்த சைடு நீங்க படுக்க போறீங்க, அவ்வளோதான். சரியா? இதுக்காக கீழே படுக்கணும்லாம் ஒண்ணுமே இல்லை அனிதா. வாங்க மேலே தூங்குங்க.
சார் அது okay.
Anitha, one more thing, நமக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. நீங்கள் முடிஞ்ச வரையும் இப்போ என்ன சார்னு கூப்பிடுறதில்ல, அது எனக்கு தெரியுது. இருந்தாலும் சார் வேண்டாமே, கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்களேன். நான் சொல்கிறது
ம்
சரி. தூங்கலாமா?
ம் சரிங்க.
Good night.
ம் குட் நைட்.
உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்குள் கண்ணீர் போல் காவலிருப்பேன். மாலை சூடி தோளில் ஆடி கைத்தொட்டு மெய்த்தொட்டு.
சீக்கிரம் வாடி பொண்டாட்டி, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது?
ம் நீங்கள் இப்போ எனக்கு எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தூக்கம் வந்தால் தூங்க வேண்டியது தானே. உங்கள் பொண்ணு தூங்க வைக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு இருக்கு. இன்னைக்கு வேற அவளை நீங்கள் தனியாக படுக்க வைக்க சொன்னீங்க, தூங்கவே மாட்டேன்ட்டா தெரியுமா? எவ்வளோ கஷ்டப்பட்டு தூங்க வச்சுட்டு வரேன். நீங்கள் என்னன்னா இதுக்கு போய் கோவப்பட்டுட்டு.
சரி சரிடி செல்லக்குட்டி, அது மாமா ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னா இன்னும் நீ வரலங்கிறனால தான் அப்படி பேசிட்டேன். மற்றபடி என் செல்லக்குட்டி மேலே எனக்கு என்ன கோவம்? சரி, அபி தூங்கிட்டா தானே?
ம் உங்கள் செல்ல பொண்ணு தூங்கிட்டான்.
அப்போ நாம ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஏங்க, உண்மை சொன்னால் இன்னைக்கு எவ்வளோ டயர்டாக இருக்குது தெரியுமா? காலையிலேருந்து நிற்காம வேலை இருந்துகிட்டே இருந்தது. எவ்வளோ டயர்டாக இருக்குது. உங்களுக்குலாம் டயர்டாக இல்லையா? இப்படி
ஏய், அது வேற டிபார்ட்மெண்ட், இது வேற டிபார்ட்மெண்ட் ரீ. இங்க பாரு அனு ப்ளீஸ் டி.
வர வர நீங்கள் ரொம்ப மோசம். எப்படி பண்ணுறீங்க பாருங்க.
என் பொண்டாட்டிக்கிட்ட தானே பண்றேன், அவகிட்ட தான் எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அவகிட்ட பண்ணாம யார்கிட்ட என் சேட்டையெல்லாம் காட்ட முடியும்?
ஆனால் ஒன்றுங்க, இன்னைக்கு உங்கள் தம்பிக்கு தான் ஃபர்ஸ்ட் நைட், நமக்கு கிடையாது. அவங்க ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடினாங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது.
ஏய், ஏன்டி அப்படி சொல்ற? அதெல்லாம்
இல்லைங்க, எனக்கு டவுட்டாக தான் இருக்குது.
என்னன்னு சொல்ற?
நான் என்ன புதுசாக சொல்கிறதுக்கு இருக்கு? உங்களுக்கு கார்த்திகை பற்றி தெரியாதா? அனிதாவும் இன்னைக்கு ரொம்ப பயந்து தான் இருந்தா. எனக்கு தெரியுதுங்க, ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு தயக்கம் இருக்குது. இது நம்ம ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கா தோணி விருப்பப்பட்டு சந்தோஷமாக இருக்கணும். நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு இப்படி ரூமில் அனுப்பிட்டு வந்தால் மட்டும் அவங்க சந்தோஷமாக இருக்க போகிறாங்களா? அவங்களுக்கு என்ன தோணுதோ அப்படி தாங்க நடக்கும். கார்த்திக்கையும் பற்றி நம்ம யோசிக்கணும், அனிதாவை பற்றியும் நம்ம யோசிக்கணும். அவங்களுக்கான லைஃப் அவங்களுக்கு எப்போ ஆரம்பிக்கணும்னு தோணுதோ அப்போ இருக்கட்டும். இதெல்லாம் அத்தைக்கிட்ட எனக்கு சொல்ல முடியல, ஏன்னா அவங்க பெரியவங்க, அவங்கக்கிட்ட என்னென்னங்க சொல்கிறது? அதனால் அவங்க முன்னாடி அனிதா கிட்ட நார்மலாக தான் பேசினேன். ஆனால் எனக்கு தோணுது, எனக்கு தெரிஞ்ச வரையும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இன்றைக்கி எதுவும் நடக்காதுன்னு தான் நினைக்கிறேன்.
ரூம் டெக்கர் பண்றப்பவே எனக்கும் தோணுச்சு அனு. நானுமே அப்படிதான் நினைச்சேன். சரி சரி, அவங்கள பத்திலாம் இப்ப எதுக்குடி பேசணும்? எனக்கு என் பொண்டாட்டி என் கூடவே இருக்கா. நான் என் பொண்டாட்டி கொஞ்சறதெல்லாம் யார்கிட்டயும் பெர்மிஷன் கேட்கணும்னு இல்லைல்ல. அதனால இப்போ என் பொண்டாட்டி எனக்கு கோஆப்ரேட் பண்ணா மட்டும் போதும், சரியா?
<laughs> ஆனால் நீங்கள் இருக்கீங்களே.
என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டுகிறாயே, தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாயே. நீயே காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானது. என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டுகிறாயே, தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாய். ஓ.